துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒரு வந்து உடம்புக்கு சரி சேராத பொருள்னு அதை வந்து டிஸ்டிங்விஷ் பண்ற அளவுக்கு கூட ஒரு ஐந்து வயசு ஆறு வயசு குழந்தைக்கு தெரியாது. என்னை வந்து தலையில தடவி தர்றாங்க. ஸோ இது எல்லாம் வந்து என்ன வகையான டச்சுன்றது குழந்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிற ஒரு அவங்களுக்கு வந்து பவர்லெஸ்ஸாக ஃபீல் பண்றாங்க. சின்ன குழந்தைங்க அவங்க வந்து ஈஸியாக வந்து விக்டிமைஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல தான் இது வந்து இந்த குழந்தை வந்து இது மனப்பூர்வமா வந்து ஏத்துக்கிட்டு நடக்கிறது இல்லை, பட் ஒரு பயம். ஏன்னா அது வர இடம் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தோட இருக்க ஒரு இடம். ஓ, நம்மளால யாரும் எதுவும் பண்ண முடியாது, நம்ம இது அப்படியே வந்து மூடி மறைச்சிடணும், இது வந்து சகஜமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல குழந்தை வந்துருவாங்க. நான் காயத்ரி, உளவியல் நிபுணர் மற்றும் Posh மற்றும் போக்சோவுடைய சர்டிஃபைட் ட்ரெயினர்.
ஓகே மேம், இப்போது சென்னை மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கல்லூரிகள் மற்றும் ஸ்கூல்ஸில் சைல்டு அபியூஸ், செக்ஷுவல் அபியூஸ் நடக்கிறத தினந்தோறும் ஒரு செய்தியாக நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைங்களுடைய மனநிலையை எப்படி நாம் ப்ரிப்பேர் பண்ணணும்?
குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்னுமே வந்து ரொம்ப சென்சிட்டிவாகவும் வல்னரபுளாகவும் தான் இருக்கிறாங்க நம்மளோட சொசைட்டியை பொறுத்த வரைக்கும். குழந்தைங்களை வந்து எவ்வளோ தான் செல்லம் கொடுத்து பேரண்டிங் எல்லாமே ப்ரொவைட் பண்ணாலும், மெட்டீரியலிஸ்டிக்காக எவ்வளோ கொடுத்தாலும் எமோஷ்னலாக வந்து அவங்கள வந்து நம்ம எப்படி வந்து ட்ரெயின் பண்ணணுன்றது பேரண்ட்ஸோடைய ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. ஸோ ஸ்கூல்ஸில் மாத்திரமே ஸ்கூல்ஸ் போகிறதால அங்கேயே வந்து அதிக ஃபீஸ் கட்டி நாங்கள் சேர்த்து வச்சுருக்கோம், நல்ல ஸ்கூல்ஸில் அட்மிட் பண்ணியிருக்கோம்னா அந்த ரெ ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியுமே வந்து ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கோ ஒரு ஸ்கூலுக்கோ அங்கே இருக்க ஒரு டீச்சரையோ மாத்திரம் நம்ம நம்பி இருக்க முடியாது. ஏன்னா ஒரு டீச்சர் அங்கே வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது குழந்தைங்கள வரைக்கும் பார்க்குறாங்க. ஸோ ரெண்டுமே நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ், ஸ்கூல், அப்புறம் அவங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் போகிற இடம், மீடியா, சொசைட்டி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து ஒரு ஈக்குவலான ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸாக தான் இருக்கும் குழந்தைங்க நலத்தை குழந்தை நலம் பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கப்ப பார்த்தீங்கன்னா இது அதிக அளவு நடக்குதுன்றப்ப பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய மனநிலைமையை வந்து ஷேர் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு வந்து யாரும் வந்து ப்ரொவைட் பண்ணுறதில்ல. அந் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி இருந்தது, அவங்களுக்குன்னு ஒரு சேஃப் ஸ்பேஸ் இருந்தது, யாராவது ஒருத்தர்கிட்ட வந்து மனம் திறந்து பேசுவாங்க. இன்னைக்கு அவங்களோட உலகமே வந்து கேட்ஜெட்ஸ். குழந்தைங்களாம் நம்ம பார்க்குறப்போ அவங்களுக்கு அதிகபட்சமாக வந்து எந்த ஒரு முடிவெடுக்கிற திறனும் வந்து இருக்காது. ஒரு ஃபுட்டை ஒரு ஃபைவ் இயர்ஸ் குழந்தைக்கு வந்து ஒரு உணவோ ஸ்நாக்ஸோ நம்ம வீட்டில் செய்கிறோம் இல்லைன்னா வெளியில் வாங்கி தரணும்னா கூட அதை பேரண்ட்ஸ் தான் வந்து டெஸ்ட் பண்ணி நல்லா இருக்கா, இந்த உணவு ஆரோக்கியமாக இருக்கா, இந்த உணவு வந்து கெட்டு போன பொருளா நல்ல பொருளான்றதை பார்த்து வந்து நம்ம தேர்ந்தெடுத்து தான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ ஒரு வந்து ஒரு நல்ல பொருள், ஒரு வந்து உடம்புக்கு சரி சேராத பொருள்னு அதை வந்து டிஸ்டிங்விஷ் பண்ற அளவுக்கு கூட ஒரு ஐந்து வயசு ஆறு வயசு குழந்தைக்கு தெரியாது. அதை நம்ம பேரண்ட்ஸ் தான் வந்து திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு எடுத்து சொல்றோம். அப்படி இருக்கப்போ ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம வந்து ஈஸியா வந்து குட் டச் பேட் டச்ன்ற கான்செப்டை அந்த ஏஜ்ல இன்ட்ரடியூஸ் பண்றப்போ அந்த குழந்தைக்கு வந்து அதிகபட்சமான ஆங்ஸைட்டி தான் உருவாகும். ஏன்னா இதுல வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தையுமே வந்து குழந்தை டிசைட் பண்ண முடியாது, எது குட் எது பேட்னு. ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு விளையாட்டு சாமானாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நம்ம டிசைட் பண்றப்போ ஒரு டச்சுன்றது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை குழந்தைய டிசைட் பண்றதுக்கு நம்ம வந்து ட்ரெயின் பண்ண முடியாது அந்த ஒரு ஏஜ்ல. ஸோ அந்த சின்ன ஏஜ் பசங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, குட் டச் பேட் டச்ன்னு இல்லாமல் no touch, just tell them வேண்டாம், யாரும் உங்களை டச் பண்ண வேண்டாம் other than parents. You know அதுதான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சேஃபான ஜோன் அந்த ஐந்து வயது குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லித்தர முடியும். ஏன்னா அது வந்து கஷ்டமான ஒரு விஷயமும் இல்லை. ஏன்னா இந்த கோவிட் காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே அந்த கான்செப்ட்ல தான் வாழ்ந்தோம். So we did not touch each other, we did have a ஒரு டிஸ்டன்ஸ் நமக்குள்ள இருந்தது. ஸோ அதை வந்து குழந்தைக்கு வந்து உணர்த்தி ஜஸ்ட் அவங்க சேஃபாக இருக்கட்டும். மேலே ஒரு பியூபர்ட்டி ஸ்டேஜில் ஒரு டென் இயர்ஸ்க்கு மேலே நம்ம வந்து அந்த டிஸ்டிங்விஷை சொல்கிறப்போ அந்த குழந்தைக்கு கொஞ்சம் புரியும். ஸோ they will அவங்களால வந்து அதை மேனேஜ் பண்ணிக்க முடியும். அவங்க அதை வந்து என்னன்றதை கேள்வி கேட்டுனாச்சும் கிளாரிஃபை பண்ணிப்பாங்க. ஸோ அம்மா இது வந்து நல்ல டச்சா, இது வந்து டிக்கிள் பண்ணுறாங்க, ஒருத்தர் வந்து கை என் மேலே வைக்கிறாங்க, என் தைஸில் வைக்கிறாங்க, என்னை வந்து தலையில தடவி தர்றாங்க. ஸோ இது எல்லாம் வந்து என்ன வகையான டச்சுன்றது குழந்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிற ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம வந்து அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அது மாதிரி வேர்ட்ஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு நோ டச்சுன்ற concept is the best and safe place.
Okay, இப்போது இந்த மாதிரியான செக்ஷுவல் அபியூசஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஸ்கூல்ஸில் நடக்கிறத இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் அந்த குழந்தைங்க வந்து டீச்சர்ஸ் கிட்ட சொல்கிறதுக்கும் ஒரு தயக்கம் இருக்குது, நடந்ததை வீட்டில் சொல்கிறதுக்கும் ஒரு தயக்கம் இருக்குது. ஸோ அவங்களுடைய வேறு எதுவும் பாடி லாங்குவேஜஸ் ஏதாவது வச்சோ அவங்களுடைய தினசரி நடவடிக்கைகள் வச்சோ டீச்சர்ஸோ இல்லை பேரண்ட்ஸோ இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கணும்?
கண்டிப்பா. இது ஏன் வந்து அதிகபட்சமா வந்து குழந்தைங்க கிட்ட நடக்குதுன்னா, ஒருத்தர் வந்து அடல்ட்ஸ் கிட்ட அவங்க பவரை காமிக்கல. இப்போ ஒரு சிலர் வந்து குழந்தைங்க கிட்ட மாத்திரம் அப்படி நடந்துப்பாங்க, ஃபீடோஃபைல்ஸ் சொல்லுவோம், அது ஒரு வகையான டிசார்டர். பட் என்ன ஒரு டிசார்டரா இருந்தாலும் இங்க நான் திரும்ப என்ன தெரியப்படுத்த விரும்புறேன்னா, அது சட்டவிரோதமான ஒரு விஷயம்தான். அதுக்கு அவங்க மெடிக்கலா அப்புறமா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமே கண்டி, யார் அது மாதிரி வந்து ஒரு செயல்ல ஈடுபட்டாலுமே அது தண்டிக்கப்படக்கூடிய ஒன்று தான். So this will not be an excuse for any இது மாதிரி பர்பெட்ரேட்டர்ஸ் யாராவது ஒரு குழந்தைகிட்ட இப்படி பிஹேவ் பண்ணிட்டாங்கன்னா இது மாதிரி விஷயத்துல இருந்து அவங்க சட்டத்தை சட்ட ரீதியா வந்து தவிர்க்க முடியாது. அப்படி இருக்கப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பவர், அவங்களுக்கு வந்து பவர்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. சின்ன குழந்தைங்க அவங்க வந்து ஈஸியாக வந்து விக்டிமைஸ்ட் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இது வந்து குழந்தைங்களுக்கு நிறைய இது மாதிரி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் நடக்குது. எதனாலனா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். எல்லாருமே என்ன நினைக்கிறோம், அந்த குருகுலா சிஸ்டம்ல இருந்தே பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்ன்றது வந்து ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒரு பொசிஷன். ஸோ அப்படி இருக்கப்ப பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய டீச்சர்ஸ் எவ்வளவோ ட்ரெயின் பண்ணி அவங்க வந்து லைட்டர் டு லைட்டனாக தான் இருக்காங்க. அந்த ஒரு ப்ரொஃபஷனுக்கு எல்லாருமே வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அங்கே மாத்திரம் நடக்கலை, நிறைய இடத்துல நடக்குது. நோன் பர்சன் அந்த குழந்தைக்கு தெரிஞ்ச ஆளுங்க தான் வந்து நைன்டி பர்சன்ட் வந்து அந்த அட்வான்டேஜ் எடுக்கிறாங்கன்றது வந்து ரிசர்ச்சில் நமக்கு வந்து தெரியக்கூடிய ஒரு எண்ணிக்கை. அப்படி இருக்கப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு க்ரூமிங்னு சொல்லுவாங்க. அந்த க்ரூமிங்ன்றது எப்படின்னா அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க அந்த விக்டிம் யாருன்னு, எந்த அந்த குழந்தை வந்து ரொம்ப வந்து சென்சிட்டிவாக இருக்கா, ரொம்ப அமைதியாக இருக்காங்க, ஏதாவது வீட்டில் வந்து ஒரு நல்ல கனெக்ட் இல்லாத குழந்தையா, அப்பா அம்மா கிட்ட பேசாமல், இது மாதிரி வந்து ஏதாவது ஒரு எமோஷ்னல் ட்ராமாவோட ஒரு குழந்தை இருக்குது. மேபி பேரண்ட்ஸ் வந்து செப்பரேஷன் போகலாம், இல்லைன்னா வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், இல்லைன்னா வீட்டில் வேற ஒரு சிப்ளிங்க்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதால ஃபோக்கஸ் இந்த குழந்தை மேலே கம்மியாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த குழந்தை படிக்கல, டேலண்டடாக இல்லை அப்படின்ட்டு ஏதாவது அதிகபட்சமான வெறுப்பு காமிச்சிருக்கலாம் பேரண்ட்ஸ். ஸோ இது மாதிரி சுச்சுவேஷனில் அந்த குழந்தை வந்து ஐசோலேட் பண்ணும். இது மாதிரி மிச்ச குழந்தைங்களோட பியர்ஸோட இல்லாமல் தனிமையில் இருக்கப்ப தான் வந்து இது மாதிரி பண்ணக்கூடிய பர்பெட்ரேட்டர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது மாதிரி பண்ணக்கூடிய ஆக்டை பண்ணக்கூடிய ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குழந்தைய டார்கெட் பண்ணி க்ரூமிங் சொல்லுவோம். அவங்க வந்து அதை அழகாக க்ரூம் பண்ணுவாங்க. எப்படி அந்த குழந்தை மேலே வந்து ட்ரஸ்ட் பில்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு கேண்டி வாங்கி கொடுக்கறது, அந்த குழந்தை வந்து எது சொன்னாலும் அவங்க தான் வந்து அதுக்கு கண்ட்ரோலர், அவரு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுத்து அந்த குழந்தையோட ஃபுல் கண்ட்ரோல் எடுத்து தான் வந்து இந்த செக்ஷுவல் பிஹேவியர்ஸை எக்ஸிபிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த குழந்தை அதை ரியலைஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப நாளாயிடும். இந்த குழந்தை வந்து இது மனப்பூர்வமாக வந்து ஏற்றுக்கிட்டு நடக்கிறது இல்லை, பட் ஒரு பயம். ஏன்னா அது வர இடம் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தோட இருக்க ஒரு இடம். ஸோ அவங்க வந்து இது மாதிரி அப்பர் ஹேண்ட் ஒரு குழந்தை மேலே எடுக்கிறப்போ அந்த குழந்தை வந்து கண்டிப்பாக சீக்ரெட் மோட்ல போகும், அமைதியாயிடும். வீட்டில் வந்து கொஞ்சம் நஞ்சம் பேசுனது கூட பார்த்தீங்கன்னா சுத்தமாக பேச மாட்டாங்க. சில டைம் அவங்க சரியாக தூங்க மாட்டாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க.
எதுவுமே அவங்க நல்லா விரும்பி பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய விஷயத்த வந்து அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃப்ரெண்ட் வீட்டுக்கு பர்த்டே பார்ட்டிக்கு போனோன்னா அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போகிறத அவாய்ட் பண்ணுவாங்க. ஒரு பீச்சோ ஒரு மாலோ அவங்க எப்பவும் போய் விளையாட ஆசைப்படுவாங்கன்னா அங்கே போக மாட்டாங்க. ஸோ பேரண்ட்ஸ் மாத்திரம் இல்லை, சிப்ளிங்ஸ் கூடயும் அவங்க பேச மாட்டாங்க, நேபர்ஹுட்ல பேச மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு சீக்ரெட் ஜோன்குள்ளே அவங்க போவாங்க. இதை தான் வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னா அகாமடேஷன் சிண்ட்ரோம்ன்ற ஒரு வார்த்தையை வந்து சைக்கலாஜிக்கலாக நாங்கள் அப்ளை யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த சீக்ரெட் கோட்குள்ளே அவங்க போயிட்டு, ஒரு ஷெல்குள்ளே அவங்க போயிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப்லெஸ் மோட்ல போவாங்க. அவங்களால வந்து கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க, நம்ம எவ்வளோதான் மூடி வச்சாலும் நம்மளால வந்து வெளிப்படையாக பேச முடியல, பட் யார்கிட்ட பேசுறது? ஸோ அந்த ஹெல்ப்லெஸ்னஸ், அம்மா கிட்ட பேசுனா திட்டுவாங்களா, அப்பா கிட்ட பேசுனா இதை தப்புன்னு சொல்லுவாங்களா, டீச்சர் கிட்ட பேசுனா அவங்க வந்து ஏதாவது பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவாங்களா, இல்லைன்னா நம்மளை வந்து தப்பாக லேபிள் பண்ணிடுவாங்களா? ஸோ இது மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிக்கும். ஸோ இவ்வளோ தூரம் வந்து ஒரு குழந்தை திங்க் பண்ணுறப்போ அந்த ஹெல்ப்லெஸ்னஸ் சுச்சுவேஷன்லேருந்து அவங்க மாறுறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப நேரமாகி அந்த டைம் அந்த டிலே ஆகிடும். அவங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகிட்டு அங்கேயே அகாமடேட் ஆகிடுவாங்க. அகாமடேட் ஆகுறதுன்றது உடல் செட்டில் ஆயிடுவாங்க. ஓ, நம்மளால யாரும் எதுவும் பண்ண முடியாது, நம்ம இது அப்படியே வந்து மூடி மறைச்சிடணும், இது வந்து சகஜமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல குழந்தை வந்துருவாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு கோவம் அதிகமாக வரும், அக்ரெசிவாக இருப்பாங்க, திடீர்னு ரொம்ப கமாண்டிங்காக இருப்பாங்க. ஏன்னா அவங்களால வந்து இது எங்கே நடக்குதோ, இந்த விஷயம் நடக்கிறது இல்லைங்களா, அவங்க கிட்ட வந்து அவங்க இந்த பலத்தை காமிக்க முடியாது. ஸோ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை வந்து வீட்டில் காமிப்பாங்க. ஸோ அவங்களோட சின்ன தம்பி தங்க இருந்தால் அவங்க கிட்ட காமிப்பாங்க, இல்லைன்னா ஒர்க் பண் வீட்டில் யாராவது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க கிட்ட காமிப்பாங்க, இல்லைன்னா தாத்தா பாட்டி வயதானவங்க கிட்ட காமிப்பாங்க, பேரண்ட்ஸ் கிட்ட காமிப்பாங்க. ஸோ இது மாதிரி இன்டிஃபரண்ட்டாக நடக்கிறப்போ, இல்லைன்னா ஏதாவது ஒரு படமோ மூவியோ ஏதாவது ஒரு சீன் வந்தால் அந்த டைம் அவங்களால வந்து அதை பார்க்க முடியாமல் உள்ளே போய் அழுவாங்க. ஸோ லோன்லியாக அழுவுறது, இது மாதிரி சந்தோஷம் இல்லாமல் சிரிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் பார்க்குறப்போ பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு ஹெட்ஸ்அப், இது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு ரெட் ஃப்ளாகாக ஐடென்டிஃபை பண்ணி குழந்தைகிட்ட இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். பட் இந்த ரீசன்ஸ்லாம் வந்து ஜஸ்ட் இதனால் மாத்திரம் இருக்காது, பட் இதுவும் இருக்கலாம். ஸோ அதை தான் நாங்கள் சொல்ல வரோம்.
இப்போ ஸ்கூல்ஸ் அண்ட் அதர் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இந்த மாதிரியான செக்ஷுவல் அபியூஸ் நடக்கும்போது நாம் அவங்களுக்கு அந்த ஒன் நைன் த்ரீ ஜீரோ நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஸ்கூலில் இருக்கக்கூடிய அந்த கமிட்டி மெம்பர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லி எவ்வளவோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இனிஷியேட்ஸ் எடுக்குது. ஆனாலும் தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. இதில் ப்ராப்ளம் எங்கேருந்து ரைஸ் ஆகுது?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அவேர்னஸ்ன்றது நிறையவே இருக்குது இப்போ. அதுவும் இப்போ டூ தௌசண்ட் டுவெல் அந்த Nirbhaya two thousand thirteen Nirbhaya இன்சிடென்ட்க்கு அப்புறமாலாம் பார்த்தீங்கன்னா பாஷும் சரி போக்சோவும் சரி அதிகமாகவே வந்து ட்ரெயின் பண்ணவும் அவேர்னஸ் கொடுக்கவும் சர்டிஃபைடு ட்ரெயினர்ஸ் ப்ரொஃபஷனல்ஸை வச்சு எல்லா ஸ்கூல்ஸு எல்லா ஆர்கனைசேஷன்லையுமே பண்ணுறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் போக்சோ வந்து ஜெண்டர் நியூட்ரல், அதாவது பெண் பிள்ளைங்க ஆண் பிள்ளைங்க அடுத்த மூணாவது ஜெண்டருக்குமே வந்து இது சேர்த்து தான் வந்து அப்ளிகபிள் ஆகுது. ஸோ எல்லாருமே இதில் வந்து ப்ரொடெக்டிவாக இருக்கணும். அதனால தான் வந்து இந்த ப்ரொடெக்ஷன் ஆன ஒரு ரூலை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த ஸ்கூல்ஸில் அவேர்னஸ் பண்ணாலுமே எவ்வளோதான் வந்து குழந்தைங்களுக்கு சொன்னாலுமே ஸ்கூல்ஸ் சில டைம் வந்து சப்போர்ட்டிவாக இருந்தால் கூட பேரண்ட்ஸ் வந்து they don't agree. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது என் குழந்தை, குழந்தை மறந்துடும், குழந்தை வந்து இந்த விஷயத்தையே மறந்துடும், நம்ம இதை பெருசாக்க வேணாம், ஏன்னா குழந்தைக்கு வந்து இது ஒரு ஸ்டிக்மா, இன்னும் வந்து இது ஒரு டேபுவாகவும் ஸ்டிக்மாவாகவும் தான் வந்து நம்மளுடைய சொசைட்டியில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த குழந்தையோட பேர் கெட்டுடும், நாளைக்கு அவள் வளர்றப்போ அவளுக்கு வந்து இது ஒரு பாதிப்பாக இருக்கும், ஸோ இதை அப்படியே நீங்கள் விட்டுடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் இனி எங்கள் குழந்தைய வந்து பார்த்துக்கிறோன்றப்போ மேனேஜ்மெண்ட் இதில் தலையிட முடியாத அளவுக்கு போயிடுது. அப்போ தான் வந்து நாங்களுமே வந்து கவுன்சில் பண்ணுறோம், பேரண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் அவேர்னஸ் கொடுக்குறோம், கொஞ்சம் அவங்கள எம்பவர் பண்ணுறோம். பட் என்ன பண்ணுறப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அடுத்து அவங்களுக்கு என்ன பயம்னா, ஒன்று சொசைட்டி கிட்ட இருக்க ஒரு ஃபியர், அடுத்து என்னென்னா அந்த பர்சன் கிட்ட இருக்க ஃபியர். இந்த குழந்தைய வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்க்க முடியுமா மேம், ஏன்னா நாங்கள் வந்து திரும்பி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவங்க வந்து சப்போஸ் வெளியில வந்துட்டு வேற ஏதாவது என் குழந்தைய பண்ணாங்கன்னா அப்போ யார் என் குழந்தைக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பயமும் வந்து பேரண்ட்ஸ்க்கு இருக்கு. ஸோ இந்த ஒரு ரெண்டு ரீசனால தான் வந்து அவங்க வந்து இதை எடுத்து செல்ல மாட்டேங்கிறாங்க. பட் நாங்களுமே வந்து திரும்ப திரும்ப சொல்ற ஒரே அறிவுரை என்னன்னா, எதுவுமே வந்து அந்த இடத்துல நம்ம ஆக்ட் பண்ணோம்னா டெஃபினட்டா வந்து என்ன சொல்றது, போலீஸ் சைட்லயும் சரி லீகலாகவும் சரி சப்போர்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து அவங்க தண்டிக்கப்படுவாங்க. அதனால என்ன ஆகும்னா அடுத்த ஒரு குழந்தை அஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அதை அப்படியே விட்டுட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட்டோ எதுவுமே இல்லை, ஒரு வேலை செய்கிற இடத்துல இருந்து போகிறாங்கன்னா அடுத்த இடத்துக்கு போகிறப்போ அதையே வந்து திருப்பி ரிப்பீட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஸ்கூல் பஸ் டிரைவர் இது மாதிரி நடந்துக்கிறாருன்னா அவருக்கு எதுவும் வந்து அக்னாலஜ்டு ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டோ எதுவும் ஸ்கூல்லேருந்து கொடுக்க போகிறதில்ல. வேற ஒரு ஸ்கூல்ல போய் அவங்க சேர்றப்போ எந்த ஒரு லெட்டரோ ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டரோ வந்து அவங்க கேட்கறது இல்லை. உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க அட் the most. So அவங்க வந்து அங்கே அப்பாயிண்ட் ஆயிட்டாங்கன்னா இதே விஷயம் வேற ஒரு இடத்துலையும் தொடரும். ஸோ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கோசரம் தான் நாங்கள் வந்து என்ன சொல்றோம்னா, பேரண்ட்ஸையும் வந்து தைரியமாக நீங்கள் வந்து ஸ்டெப் அவுட் பண்ணுங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் கான்ஃபிடென்ஷியாலிட்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா போக்சோவை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுடைய பேரையோ ஃபோட்டோஸையோ மேனேஜ்மெண்ட் அந்த ஸ்கூலோடைய பேரையோ அவங்க எந்த ஏரியாவில் இருக்காங்க இதை வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணுறது கூட ஒரு பெரிய ஒரு தடையாக இருக்குது. அதுக்கும் வந்து ரொம்ப பயப்படுறாங்க பேரண்ட்ஸ் வந்து அணுகிறதுக்கு.
ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல எல்லாருமே வந்து ஒரு ஸ்டேக் ஹோல்டராக ஒரு ரெஸ்பான்சிபிளாக அந்த குழந்தையோடைய வெல்ஃபேருக்கோசரம் பார்த்து நடக்கிறப்போ இது எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகுன்றது தான் நான் எங்களோட நம்பிக்கை. ஸோ ஒரு இடத்துல இது உருவாகிறப்ப இது ஒரு அலை மாதிரி. ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக நம்ம கேட்குறோம். பட் எங்கே இந்த ஒரு இடத்துல இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடைக்குதுன்றப்போ இது வந்து கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். ஸோ எல்லா அவேர்னஸுமே வந்து ஒரு நாள் ரேஸ் பண்ணுறப்போ அது வந்து இது எதுக்குன்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. அப்படி நினச்சிருந்தா இன்னைக்கு இன்னைக்கும் சத்தி தொடர்ந்துருக்கும், இன்னைக்கும் ஃபீமேல் இன்ஃபென்டிசைட் தொடர்ந்துருக்கும். ஸோ எல்லா சோஷியல் இது மாதிரி கிரைம்ஸும் வந்து கண்டினியூ ஆயிருக்கும். ஸோ யாரோ ஒருத்தங்க அன்னைக்கு ஒரு இடத்துல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுனால தான் அந்த அவேர்னஸ் கேம்ப்பு அவேர்னஸ் கொண்டு வரதால தான் இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ தைரியமாக வந்து பேரண்ட்ஸும் சரி, குழந்தை நலம் அந்த ட்ரஸ்ட் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா கேர்டேக்கர்ஸ் யாராக இருந்தாலும் அந்த குழந்தைக்கோசரம் கண்டிப்பாக வந்து they can stand.
Ma'am, இப்போது இப்போது ஈவன் அ சைல்டாக இருக்கட்டும், ஒரு அடல்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு இன்சிடெண்ட்டை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவங்க ஒரு தவறான முடிவு எடுக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப ரேர் கேசஸாக அந்த மாதிரி நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி டைமில் மென்டலாக அவங்க எப்படி தங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், ஸ்ட்ரென்த்தனாக இருந்துட்டு எப்படி அவங்க பேக் டு the ஃபார்முக்கு வரணும்?
ஸோ இது இது வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா குழந்தை போக்சோன்றதால பாஷுக்குமே நாங்கள் இதுதான் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து நம்ம ஒரு கான்ஃபிடென்ஷியலாக அதை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் நான் ஜட்ஜ்மெண்டல் ஸ்பேஸில் அவங்கள வைக்கணும். ஏன்னா இந்த நான் ஜட்ஜ்மெண்டல் ஸ்பேஸுன்றது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சேஃபான ஸ்பேஸ். அதை வந்து நம்ம ஃபேமிலியில கொடுக்கணும். நம்ம வந்து திரும்ப திரும்ப அவங்கள வந்து இல்லை இது உன் மேலேயும் தப்பு, நீ இப்படி நடந்திருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு சுமையை வந்து அந்த குழந்தை மேல செய்யறப்போ, நீ உன்னாலதான் இது வந்தது, நீ இப்படி ட்ரெஸ் பண்ணதால தான் வந்தது, நீ வந்து இப்படி பழகுறதால தான் வந்தது அப்படிங்கிறத சொல்லி சொல்லி வளர்க்குறதோட குழந்தைங்களுக்கு வந்து பவுண்ட்ரிஸ்ன்றதை நம்ம சொல்லித்தரலாம். ஸோ பவுண்ட்ரிஸ்னு பார்த்தீங்கன்னா ரிஜிட் பவுண்ட்ரிஸ் இருக்குது, போரஸ் பவுண்ட்ரிஸ் இருக்குது, ஹெல்தி பவுண்ட்ரிஸ் இருக்குது. ஸோ அது என்ன சொல்கிறோம்னா, ஒரு ஹெல்தி பவுண்ட்ரின்றது அந்த குழந்தைக்கு ஒரு அளவுகோல். என்னைக்குனாலுமே வந்து இது நம்மளை வந்து ஒரு சேஃபான ஒரு ப்ரொடெக்டிவ் ஸ்பேஸு. இப்போ ஒரு குழந்தை ஒரு சைக்கிள் ஓட்டினா கூட நம்ம வந்து அந்த குழந்தைக்கு அந்த பேலன்சிங் வீலோட தான் வாங்கி தரோம். ஏன் அந்த குழந்தை வந்து விழுந்து அடிபடக்கூடாது. ஸோ ஃபிசிக்கல் ஹார்ம்ன்றதே வந்து பேரண்ட்ஸ் இவ்வளோ காஷியஸாக இருக்கப்போ சைக்கலாஜிக்கல் அண்ட் எமோஷனல் என்ன சொல்கிறது டிஸ்டர்பன்சஸ் ஒரு ஹார்முக்கு இன்னும் பேரண்ட்ஸ் வந்து அலர்ட்டாக தான் இருக்கணும். ஸோ அந்த குழந்தைக்கு எவ்வளோ எவ்வளோ அன்பாகவும் ஒரு ஃப்ரெண்டாகவும் ஓப்பனாகவும் பேசி டெய்லி கொஞ்சம் நிறைய டைம் அந்த குழந்தைக்கு ஒரு மீ டைம் கொடுத்து அன்னைக்கு என்னென்ன நடந்தது ஸ்கூல்ல இருந்துன்னு ஷேர் பண்ணுறது. ஸோ இது மாதிரி விஷயம்லாம் நடக்கிறப்போ அந்த குழந்தைக்கு இன்னும் ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகி ஏதாவது இது மாதிரி இருந்தால் கூட குழந்தையே வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அப்படி பேசுகிறப்போ அவங்களுக்கு அந்த ஒரு மனநிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டீசென்சிட்டலைஸ் ஆகும், அந்த பயம் வந்து போகும்.
ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ஸையும் எம்பவர்மெண்ட்டையும் ஒரு குழந்தைக்கு ஒரு ஃபேமிலி கண்டிப்பாக கொடுக்க முடியும். So parents should be building that confidence level in a child. அது வர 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 அந்த குழந்தை வந்து இது ஒரு இந்த விஷயத்துலேருந்து எப்படி வந்து அவங்கள இன்னும் மெருகேற்றிக்கலாம், அவங்களுக்கு வந்து நிறைய ஜிக்ஸா பசில்ஸ் வாங்கி கொடுக்கலாம், ஏதாவது பிடிச்ச இடத்துக்கு வெக்கேஷன் கூட்டிகிட்டு போகலாம். ஸோ நிறைய அவங்களோட ஸ்டோரிஸ் பேசலாம், டிஸ்கஷன்ஸ் பார்க்கலாம், பிடிச்ச மூவி பார்க்கலாம், கேம்ஸ் ஆடலாம். ஸோ அவங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி பிடிக்குமோ அது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து இன்வால்வ் ஆகலாம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு நல்ல டைவர்ஷன் தான். ஒரு ஜேர்னல், ஒரு ரைட்டிங் ஹேபிட் சொல்லி தரலாம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைட்டிங் ஹேபிட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகுது குழந்தைங்களுக்கு. நாங்கள் சொல்கிறதே என்னென்னா அவங்களுக்கு இந்த பிரின்சர் கிரிப்புன்ற ஒரு கான்செப்டே வந்து மறந்துடுது. இது இருக்க இருக்க தான் வந்து பிரெயினில் எலாஸ்டிசிட்டி வந்து நல்லா டெவலப் ஆகும். ஸோ அதனால தான் வந்து அந்த கான்செப்ட் ஆஃப் அறுபது வயசுக்கு மேலே கூட ஆக்டிவாக இருந்தவங்க திடீர்னு ஜாபை விட்டு வெளில வரப்போ அப்படியே விட்டுட்டாங்கன்னா அந்த ஒரு எலாஸ்டிசிட்டி இந்த பிரெயின் வந்து இருக்காது. ஸோ அதனால தான் வந்து அந்த காலத்தில் they used to ask them to write, ஏதாவது எழுதுங்க, எழுத்து பயிற்சி இருக்கட்டும் அறுபது வயசுக்கு மேலேன்றது வந்து ஜஸ்ட் not ஏதோ ஒரு அவங்கள மூலையில் உட்கார வச்சு எழுத வைக்கிறோன்ற கான்செப்ட் இல்லை. அவங்களுக்கு இதுங்க இந்த பிரின்சர் கிரிப் இங்கே இருக்க இருக்க அந்த elasticity of the brain develop ஆகும். அந்த காலத்தில் படிப்பறிவு எல்லாருக்கும் இல்லை, எல்லாரும் எழுத மாட்டாங்கன்றதால தான் அந்த ஜபமாலை ரோசரின்றது எல்லா ரிலிஜியன்லையுமே அந்த கான்செப்ட் இருந்தது. ஸோ அந்த ப்ரெஷர் கொடுக்குறப்போ அவங்களுக்கு வந்து அல்சீமர், டிமென்ஷியா போன்ற விஷயங்கள்லாம் வந்து they did not drop into that. இது மாதிரி டிசார்டர்ஸ்லாம் அந்த காலத்தில் ரொம்ப இல்லை. இப்போ இதை பற்றிலாம் வந்து நிறைய பேசுகிறோம். ஸோ குழந்தைங்களா இருந்தாலும் சரி, அந்த ஓ அந்த age from child to geriatric நிறைய வந்து மனநலம் வந்து நம்ம கேர் எடுக்கணுன்றது தான் எங்களுடைய ஒரே வேண்டுகோள். ஸோ போக்சோன்றது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். அந்த குழந்தையோடைய விஷயத்தை வந்து நம்ம இக்னோர் பண்ணிட்டு போனால் தான் அந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த சைக்கலாஜிக்கல் என்ன சொல்கிறது ட்ராமா வந்து அந்த விஷயத்தை வந்து அந்த குழந்தை மறந்துடும். அந்த குழந்தை வந்து சின்ன குழந்தை, அவளுக்கு என்ன ஞாபகம் இருக்கும்ன்றதை நம்ம சொல்லவே கூடாது. இந்த விஷயங்க அந்த குழந்தைக்கு சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து அப்படியே பதிவாயிருக்கும். அது லேட்டர் வரப்ப நிறைய ஒரு ரெப்பர்கஷன்ஸ் இருக்கும். ஃபர்தராக லைஃப்பை வந்து அவங்களால வந்து கம்ஃபர்டபுளாக லீட் பண்ண முடியாது. அவங்களுடைய ப்ராக்ரஸ், சக்ஸஸ் எல்லாமே இதனால் வந்து தடைப்படும். ஸோ அதை வந்து அங்கங்கே நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடணும், அங்கங்கே சால்வ் பண்ணி அந்த குழந்தைக்கு அதுலேருந்து வந்து ஒரு அவுட்லெட் எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் வந்து அந்த குழந்தை ஹீல் ஆகும். ஸோ அந்த எமோஷ்னல் பெயினை குழந்தைக்கு தயவு செஞ்சு இதை மூடி மறைச்சிடலாம், we will rub it under the கார்பெட்டுன்ற கான்செப்ட்லேருந்து பேரண்ட்ஸும் மேனேஜ்மெண்ட்டும் சொசைட்டியும் வெளியில் வரணும். கண்டிப்பாக அந்த குழந்தைகிட்ட இதை பற்றி பேசி டிஸ்கஸ் பண்ணி அது என்னவோ அந்த விஷயத்தை தைரியம் கொடுத்து இதில் ஈடுபட்ட ஆள் வந்து என்ன மாதிரி ஆள், அவங்களுக்கு வந்து எப்படி பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சு, so you can be safe அப்புறமா மேலும் அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் ஏதாவது நடந்தாலும் உன் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த குழந்தைகிட்ட சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த குழந்தை அதுதான் எதிர்பார்க்குது. எங்க நம்ம மேல தப்பு சொல்லிடுவாங்களோன்ற ஒரு பயத்துல தான் அவங்க அப்படி செய்றாங்க. ஸோ உன் மேல எந்த தப்பும் இல்லை, நீ கில்ட்டியா ஃபீல் பண்ணவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபேமிலி வந்து திரும்ப திரும்ப பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைக்கு சொன்னாவே அந்த ஹீலிங் வந்து ஈஸியரா இருக்கும்.
ஓகே மேம், இப்போ இந்த சோஷியல் மீடியா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம இருக்கோம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை காட்டிலும் சோஷியல் மீடியாவோட க்ரோத் வந்து கிரேட்டர் லெவலில் இருக்குது. அதில் இயங்கக்கூடிய விஐபிஸு, செலிப்ரிட்டிஸு, அவங்க எந்த துறையாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் அதில் இருக்கக்கூடிய உமன்ஸ் பார்த்தீங்கன்னாக்க ஆஃப்டர் மேரிடாக இருக்கட்டும், ஈவன் they crossed sixty செவன்ட்டியாக இருக்கட்டும், சின்ன வயசில் அவங்க ஒரு சம்ம சம்பவத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபேஸ் பண்ணதில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணுறாங்க, இப்போ வந்து நான் டிப்ரெஷனில் இருந்தேன், ஆங்ஸைட்டியில் இருந்தேங்கிறத பதிவு பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது எல்லா துறையிலுமே. அது லைஃப் லாங் அவங்கக்கிட்ட அந்த மனசில் அந்த ஒரு வலி வேதனை வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. இதை எப்படி ஓவர் கம் பண்ணணும்? What is real depression? எல்லாருமே அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் டிப்ரெஷன்னா என்னங்கிறது பாதி பேருக்கு புரிதல் இல்லையோன்றது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, இது உண்மையாமே நீட் ஆஃப் the அவர் இந்த கேள்வி. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வந்து இந்த ஸ்கேல்ஸ் அவங்க கையில் எடுத்துக்கிறாங்க, அவங்களே மெஷர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதில் நிறைய விஷயம் இருக்குது. இது வந்து எல்லாமே யதார்த்தமாக இன்னைக்கு வந்து எட்டு வயசு குழந்தை கூட எங்கள் கிளினிக்ல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு பால்பிட்டேஷன் இருக்குது, எனக்கு ஆங்ஸைட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு அது என்னன்றது அர்த்தம் புரியுமான்றது கூட நமக்கு தெரியாத ஒரு ஸ்டேஜாக இருக்கும். பட் ஆனால் அது சங்கடமாகவும் இருக்கும் எங்களுக்கு அதை கேட்குறப்போ. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா பேகேஜாக அவங்க வந்து கேரி ஆன் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி அவங்க அந்த விஷயத்தை வந்து அட்டென்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. Maybe because of family support இல்லாமல் இருந்திருக்கலாம். அதை வந்து அவங்க வந்து வேற மாதிரி கோப்பிங் மெக்கானிசமோட கொண்டு போயிருக்கலாம். அவங்க சஸ்டெயின் ஆகுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் அது எவ்வளோ ஒரு பாதிப்பு, அவங்களுடைய உண்மையான பொட்டென்ஷியல் வந்து அதில் எவ்வளோ தூரம் வந்து மறையுதுன்றது தான் வந்து முக்கியமான விஷயம். ஸோ இது மாதிரி வந்து காலப்போக்கில் அவங்களுக்கு ஒரு ஏஜ் வந்துட்டு அவங்க அதை பற்றி பேசுகிறாங்க. அதாவது three in in one child, ஒரு மூணு பேரில் பார்த்தீங்கன்னா one child is definitely undergone. ஒரு ஃபீமேல் சைல்டுனா மோஸ்ட் ஆஃப் தெம் ஏதோ ஒரு சின்ன விஷயத்துலனாச்சும் ஒரு மொலஸ்டேஷன், ஒரு செக்ஷுவல் ஹே அப்யூஸ், இது மாதிரி விஷயங்களை வந்து அடையிறாங்க. அதே மாதிரி இப்போ மென் பாய்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் இன் ஒன், அதாவது ஒரு பையன் வந்து இந்த அஞ்சு பேர்ல வந்து ஒரு பையனுக்கு கண்டிப்பா வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குன்றது தான் இன்னைக்கு இன்னைக்கு ரேட், இன்னைக்கு ஸ்டேட்டஸ். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த ரேஷியோஸ்லாம் ஹை ஆயிட்டே போகுது. இதை வந்து நம்ம டைம்லியாக வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும்னா குழந்தைங்களுக்கு வந்து இதை பற்றி நிறைய எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்லணுன்றதோட இதை எப்படி வந்து ஒரு ப்ரிகாஷன், எல்லாத்துக்குமே ஒரு லா இருக்கு. ஒரு லாவை நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதை அதை நினச்சி நம்ம பயப்படுறது இல்லை. இப்போ வந்து நம்ம ஊர்ல நம்ம இங்க நிறைய குப்பை போடுறோம்னா இதே பர்சன் நம்ம வெளியூருக்கு போறப்ப அந்த குப்பையை போடவோ லிட்டர் பண்ணவோ நம்ம யோசிக்கிறோம். ஏன் யோசிக்கிறோம்? ஏன்னா அங்க வந்து ஒரு லா வந்து நம்மளை வந்து ஒரு லாக்குள்ள நம்ம அபைட் ஆகணுன்றது நம்ம மைண்ட் எடுத்து சொல்லுதுங்க இல்லையா? ஸோ நம்ம ஒரே ஆள் தான், பட் ரெண்டு இடத்துல இருக்கப்போ வித்தியாசமான நம்ம தாட் ப்ராசஸ் இருக்கு. எதனாலன்னா அந்த லா. ஸோ லீகல் எய்டும் வந்து அவேர்னஸ் நிறைய குழந்தைங்களுக்கு தெரியணும். ஸோ இது இருக்கு, ஸோ நீங்கள் பயப்பட வேணாம், நீங்கள் இது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா இந்த ப்ராசஸில் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சர்டனிட்டி கிடைக்கும்ன்றதை வந்து குழந்தை, அதாவது வளர்ந்த குழந்தைங்களுக்கும் இது மாதிரி சைல்டு அப்யூஸ் நடந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணி அடுத்து நாளைக்கு அது ஒரு பெரிய மென்டல் இஷ்யூவாக, டிப்ரெஷனாக, அவங்களுக்கு வந்து அது ஒரு ட்ராமாவாக மாறுறதுக்குள்ளே அந்த குழந்தைங்களை வந்து நம்ம தக்க தருணத்தில் வந்து அவங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணணும், அந்த எய்டு கொடுக்கணும். ஸோ அது வந்து ஒரு மென்டல் ஹைஜீன் சொல்கிறோம். அந்த எய்டை வந்து நம்ம கொடுத்தாதான் அந்த குழந்தைக்கு அந்த ஹீலிங் வந்து ஈஸியாக இருக்கும்ன்றது தான் எங்களுடைய சஜஷன்.